ஹாய், வணக்கம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதுல சூர்யாவுக்கு வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அது எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க. பேங்க் அக்கௌண்ட்டு, அதனுடைய சிம்மு, என்னோட நான் கொடுத்துருந்த போன் எல்லாமே லாக் பண்ணியிருக்காங்க. அதை நான் ஏன் இப்ப சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து ரிக்வெஸ்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு யாமினி அப்படிங்கிற பொண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ரிக்வெஸ்ட் கேட்டாங்க. சரி நான் ஒத்துக்கிட்டேன். சரி நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். நான் வந்து அங்க சைபர் கிரைம் அவங்க சொன்ன அன்னைக்கு போக முடியல. மறுநாளே நான் ஆட்டோ எடுத்துட்டு போனேன். அங்க போயிட்டு வந்தா 250 ரூபா. அது புட்டபர்த்திக்குள்ள கொஞ்சம் தனி அவுட்டர்ல இருக்குது. போயிட்டு வந்தா 250 ரூபா கொடுக்கணும் ஆட்டோவுக்கு. அதுல வேற வெயிட்டிங் சார்ஜ் ஆகும். இதெல்லாம் பொருட்படுத்தா நான் போயிட்டு வந்தேன். அன்னைக்கு போனதுக்கு ஏன் இப்படி ஓப்பன் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நான் போட்டிருப்பேன், அதுலயும் போட்டு பாருங்க. அப்பங்காட்டி இல்லைங்க, அவங்க குழந்தையில வச்சிருக்காங்க, ப்ராப்ளமா இருக்குது, அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க, அமௌண்ட் கொடுத்துறோம்னு சொல்லிக்கிறாங்க. போனெல்லாம் போன் என்னுடைய போன் லாக் ஆயிடுச்சு ஏற்கனவே, அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுங்காட்டி அவங்க சரி அப்படின்ட்டு ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு செஞ்சாங்க. அங்க மெயில் அனுப்பிச்சிருப்பாரு அனுப்பிச்சுட்டு எனக்கு மேல மெசேஜ் வந்தது, இமெயில் ஐடியில அனுப்பிச்சுட்டாங்க, மெயில் வந்தது, ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனா அங்க பார்த்தா ஓப்பன் ஆகல. ரெண்டா மூணா பார்த்தா ஓப்பன் ஆகல. திரும்ப திரும்ப அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க எனக்கு, எப்ப ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும்னா தெரியலடா, 2 நாள் ஆயிரும், 2-3 நாள் ஆயிரும்னு சொன்னாங்க அப்படின்னு. அது சொன்னது சரி சரின்ட்டு அது 2-3 நாள் ஆனா ஆகல. திரும்பவும் நான் போனேன். திரும்பவும் ஃபோன் பண்ணி பேசினேன். அந்த பேசுனது வாய்ஸ் வந்து நான் அப்படியே ரெக்கார்ட் அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சு போடணும். ஏன்னா ஏய் திரும்ப 3 நாளைக்கு அப்புறம் நான் கழிச்சு போய் திரும்பவும் சொன்னேன் ஓப்பன் பண்ண சொல்லி. அவங்க என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னா, இப்ப போனுக்கு மட்டும் தான் நான் 20,000 சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட. அவங்க அது நினைக்காம போனையும் கொடுத்து 20,000 போன் அவங்க போட்டுக்க. நான் சொன்னது வந்து ஒன்லி 20,000 போனுக்கு மட்டும் தான் நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து 20,000 டெபாசிட் பண்ண சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் என்னங்க போன் பே கூட போடலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து டெபாசிட் பண்ண சொல்லுங்க, அப்பதான் நாங்க வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னாங்க. நான் கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி நான் பணம் அனுப்பிச்சு விடுறேன், நான் 20,000 ரூபாய் போட்டு விடுறேன், போட்டு விட்டதுக்கு அப்புறம் நீங்க அதை ஓப்பன் பண்ணி கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்றாங்கன்னா 3 நாள் ஆயிருமாமா அப்படின்னு. அங்க சைபர் கிரைம்ல போய் பார்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க அண்ணா வந்து அண்ணா அண்ணா நான் போலீஸ், அவங்க அண்ணன் போலீஸ் அப்படிங்குது. சரி போலீஸா இருந்தா அவங்க பார்க்கட்டும், போலீஸ் ரொம்ப தெரியும், போலீஸ்னா ஒரு மினிஸ்டர் இல்ல, நான் போலீஸ்னா அவங்களுக்கு தகுந்த வேலை கொடுப்பாங்க, அது என்ன போலீஸ்னா அவங்க பார்ப்பாங்க அந்த ரூட் மட்டும். ஏன்னா கவர்மெண்ட் பவர்ஃபுல்லா அது போலீஸ் கொடுத்துட மாட்டாங்க. கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் இருக்குதோ அது அந்த வேலை பார்ப்பாங்க அவங்க, அது ஓகே. அப்புறம் என்னங்க, என்னது ஐஸ்வர்யாங்கிற ஒரு பொண்ணு, அவங்க ஃப்ரெண்டு தான். அவங்க ஃப்ரெண்டு ஆந்திராவில கலெக்டர் ஆமா, அவங்களோட சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் வேற ஆந்திராவில கலெக்டர். அந்த கலெக்டர் வச்சு மூவ் பண்ணலாம்னு ஐடியா பண்றோம் அப்படின்னு. ஏய் என்ன இல்ல, இது ஒரு நிமிஷம் புரிஞ்சு பாருங்க. கலெக்டர்கிட்ட போய் என்னதான் எந்த அப்புறம் சின்ன மேட்டர் போய் கலெக்டர் எடுத்தா வந்து பாத்துட்டு இருப்பாங்களா? சரி அப்படி கூட நீ பாத்துருக்கலாம், கலெக்டர் வச்சு பாக்குறேன்னு அப்படி கூட நீ பாத்துருக்கலாம், ஏன் பாக்கல? இன்னொன்னு அப்புறம் என்ன சொன்னாங்க, கலெக்டர் வச்சு மூவ் பண்றோம் அப்படின்னாங்க. நாங்க அந்த அந்த ரூட்ல போலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு. சரி பண்றதுன்னா பண்ணிக்கங்க, இல்லைன்னா போய் கம்ப்ளைண்ட் தான் கொடுப்பேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க மேல எல்லாம் ரிப்பீட் அப்படியே பண்ணுவோம், நீங்களே அந்த மாதிரி தான் எல்லாம் லாக் ஆகும் அப்படின்னு சொல்லி என்ன ப்ரூஃப் இருக்குதோ கொடுத்து பண்ணுமா அப்படின்ட்டு நான் பண்ண முடியுமா பண்ணிக்கொண்டு நான். சரி அப்படித்தான் வந்தா வந்துட்டு போயிட்டு போகுது, நான் வேற அக்கௌண்ட் இதெல்லாம் போன் நம்பர்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னா அவங்களே சொன்னாங்க. அந்த சைபர் கிரைம்ல அக்கௌண்ட்ல அவங்களே சொன்னாங்க வேற நம்பர் வாங்கிட்டா போதும், பரவாயில்ல கொடுத்து சொல்லுங்க அப்படின்ட்டாங்க.
என்ன ப்ரூஃப் வச்சு கொடுக்கணும்? ஓகே கொடுக்குற ஏதோ ஒன்று வச்சு கொடுக்கலாம். அவங்க அண்ணன் போலீஸ்ல அது கொடுக்கலாம். அதுவும் இல்லாம அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வந்து நிறைய மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுச்சு. என்ன மெசேஜ் அப்படின்னா, ஒரு மெசேஜ் மட்டும் நான் இதுல போட்டு காமிக்கிறேன். அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டு பாருங்க. அது என்ன என்ன சொல்லுச்சுன்னா, நான் பொய் கேஸ் கொடுத்தேன், எல்லாமே தப்பு, என் மேலதான் தப்பு, நீங்க போய் இதை ஓபன் பண்ணி விட்டுருங்க, நான் கிஃப்டா கொடுத்த அந்த மொபைல் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னுச்சு. ஏமா கிஃப்டா கொடுத்தாலும் சரி, நான் மோசமே பொய்யே பேசியிருந்தாலும் சரி, என்னுடைய அமௌண்ட் உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது சரியா? அந்த ப்ரூஃப், போன் அனுப்பிச்சுட்ட ப்ரூஃப் என்கிட்ட பில் இருக்குது. இத்தனையும் வச்சுக்கிட்டு எப்படி என்கிட்ட ப்ரூவ் பண்ண முடியாதா? என்னால ப்ரூஃப் இல்லாம இருந்தா நான் பொய் கேஸ் கொடுத்து ப்ரூவ் பண்ண சொல்லலாம். அப்படி பண்ணலையே, நான் என்கிட்ட 10 பைசா அவங்க வாங்கலையே. அந்த மாதிரி நான் ஆல்ரெடி லைவ்ல கூட அந்த இதை எல்லாத்துக்கும் வாய்ஸ் இது கொடுத்துருந்தேன். இப்ப அது அந்த இப்பதான் சீக்கிரம் சீக்கிரம் டெலிட் ஆயிடுல பாக்குறேன். நான் இருந்ததுன்னா நான் கூட இன்னொரு வீடியோல கூட நான் போட்டு காமிக்கிறேன் அவங்க எப்படி பேசுனாங்க. நான் தான் தப்பு பண்ணேன், நான் பொய் கேஸ் கொடுத்தேன்னு எப்படி நான் போய் சொல்லுவேன்? சத்தியமா உண்மை மட்டும் தான் நான் பேசுவேன். இப்பவும் சொல்றேன், நீ நார்மலா கமெண்ட் இருந்திருந்தா ஒரு நான் சொன்னேன் அந்த காசு ரிட்டர்ன் போட்டு விடுன்னு சொன்னாங்க. என்னோட அது வந்து ஃபர்ஸ்ட் 16,500 எனக்கு வர வேண்டியது இருக்குது. நான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண காசுல 16,500 நிக்குது. அந்த பொண்ணு வந்து இஷ்டத்துக்கு திட்டும் எல்லாம் பண்ணும். அதுக்கப்புறம் நான் வந்து அதை திட்டுறப்ப என்னுடைய மொபைல்லே லைவ் போட்டு என்னவே திட்டினா இந்த உலகத்துல யாராவது ஏத்துக்குவாங்களா சொல்லுங்க? மனசு ஃபீல் வராதா? வாயில உனக்கு புழு புழுத்துரும், நீ அனாதையா இருக்கிற, நீ செத்துருவ, என் கால் செருப்புக்கு சமம், என் செருப்புலயே அடிப்பேன், தொடப்பாட்டில அடிப்பேன்னு சொன்னேன். இதெல்லாம் ஒரு வீடியோவை எடுத்தான்னு மெசேஜ் அந்த கமெண்ட் பண்ணது கூட எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன், பெரிய வீடியோ. அது இல்லாம வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்குது. இதெல்லாம் அப்புறம் என்னுடைய சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து வார்னிங் கொடுத்துருக்குது. உன்னை தவிர்த்து வேற யாருமே இல்லை. அங்க செக் பண்ணி பார்த்தோமே நாங்க, நான் ஏன் போய் சொல்லணும், அந்த ப்ரூஃப் அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு. இன்னும் ஒரு நாளைக்கு உங்ககிட்ட வந்து சந்திப்பு இல்ல, ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்ல, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. நான் சென்னை போறனும் இருக்கணும், அது என்னுடைய விருப்பம் சரியா? நான் எப்ப போவேன் எப்ப வருவேன் அப்படிங்கிற என்னுடைய இஷ்டம். நான் அமைதியா இருந்திருந்தேன், நான் ஏதோ ஒரு முடிவு பண்ணிருப்பேன். நீ இந்த 4-5 நாளைக்கு முன்னாடி வந்து பெரிய மினிஸ்டர்ட்ட வந்து பேசினேன், ஆச்சா போச்சா அவருக்கா தேக்காயிட்டு அப்படி பண்ண நான் பண்ணுவேன், நான் சத்தியமா பண்ண மாட்டேன். நீ அதிகாரம் பண்ணினா எங்கிட்ட ஜெயிக்கவே முடியாது, நான் பண்ண மாட்டேன். நீ வேற அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம், உங்க வீட்டுக்காரர்ல வச்சுக்கலாம், நிறைய ஆப்ஷன் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க போய் நின்னாலும் உன்னுடைய அந்த சைபர் கிரைம் இது வந்து அப்படியே தான் இருக்கு அந்த கேஸ் மேல. நீ லாங்லா நீ சாவளவும் அந்த கேஸ் போகாது சரிம்மா? அது அந்த ஓப்பன் ஆகி க்ளோஸ் பண்ணா மட்டும் தான் உனக்கு ரிலீஃப் ஆகும். அதுலயுமே உனக்கு அந்த பாயிண்ட் இருக்கும் அங்க. நீ எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ? யாமன் என்ன சொன்னாங்க? அமைதியா இரு, அதெல்லாம் முடி வரைக்கும் நம்ம 3 பேத்துக்குள்ளே இருக்கணும். யாருக்காவது சொன்னா ஃபர்ஸ்ட் சொல்லு, இல்ல நீ ஏன் பப்ளிக் பண்ணி விடுற? அதுல எல்லாத்துக்கிட்டும் சொல்றேன், நான் அது ஃப்ரெண்ட் நாங்க சொல்றேன், அச்சா போச்சான்னு சொல்றேன். ஏன்னா ஏன் அவளை மனசு நோக்கடிக்கிற அளவுக்கு பேசுற? நீ பேசுறது இருக்குது, கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிருக்கட்டும், என்ன இருக்கும் இல்லாம இல்ல, பண்ண பாக்கலாம். ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கணும்? சரியா? அமைதியா இருந்தா உனக்கு வாழ்க்கை என்னைக்குமே நல்லா இருக்கும். நீ ஒரு மாசத்துல நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு நீ என்ன சூப்பரா தூக்கி போடுதுன்னு சொல்லாத, அது ஒரு நாளைக்கு அமுத்தி விடும் சரியா? 7.5 சனி நடக்கிறப்ப ஃபர்ஸ்ட் கொடுத்தோம்னா லாஸ்ட்ல புடுங்கிட்டு போகும், ஃபர்ஸ்ட் புடுங்கிட்டு போச்சுன்னா லாஸ்ட்ல கொடுக்கும். இதுதான் அது நடக்கிறோட இது. ஏன்னா கேட்டு பாரு யாரு வேணாலும். இப்ப கொடுக்குது நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு தாண்டவம் ஆடாத, அதையும் போட்டு முடிச்சு விட்டுருவாங்க. என்ன முருகப்பெருமான் நிக்கிறாரு என்கிட்ட அப்படின்னா முருகப்பெருமான் நிப்பாரு, எல்லாத்துக்கிட்ட நிப்பாரு. யாருகிட்ட உண்மை இருக்குதோ, யாருகிட்ட வந்து பொய் பேசி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு தகுந்த ஒரு தண்டனை கொடுப்பார். எனக்கும் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு கொடுக்கட்டும், நான் அனுபவிச்சுக்கிறேன் சரியா? எப்ப கொடுப்பாங்களோ அனுப்பிச்சுக்கிட்டோம். நான் இப்பவே உடம்பு முடியாம தான் கிடக்குறேன். உனக்கு எப்ப வந்து நான் யூடியூப் என்னோட சேனல் ஒண்ணு டிலீட் பண்ணி என்னென்ன அக்கப்புறம் பண்ணி வச்சிருக்க நீ என்ன? வெயிட் பண்ணு.